வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடன்கள் தீர என்ன செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆயர்கலைகள் அறுபத்தி நான்கு. அந்த அறுபத்தி நான்கில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் ஜோதிடக்கலை. அந்த ஜோதிடக்கலையில் இருந்து இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடன் தீர்வதற்கான வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு எளிமையான முறையில் கடன் தீர்வதற்கு என்ன செய்யலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் ஒரு சில அளவுக்கு தொகையை எடுத்து வைத்து அந்த தொகையை கடன் கடன் வாங்கியவர்களிடம் நீங்கள் கொடுக்க உங்களுக்கு கடன்கள் குறையும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இதை செய்வது நன்மை பயக்கும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்று கல்லுப்பு பரிகாரம் என்று ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் போட்டு வீட்டை துடைத்து வர வீட்டிலுள்ள தீய சக்திகளும் தீய தோஷங்களும் நீங்கும். அதனால் உங்களுக்கு மன நிறைவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்கள் தொல்லைகள் தீர்வதற்காகவும் பிரச்சனைகள் குறைவதற்காகவும் இது ஒரு வழியாக இருக்கிறது. அடுத்து கல்லுப்பு குளியல். கல்லுப்பை கையில் ஒரு பிடி எடுத்து தண்ணீரில் போட்டு அதை நீங்கள் குளிக்கும் பொழுது உங்கள் உங்களிடம் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல் கண்டிப்பாக குறையும் என்று தெரியப்படுகிறது. அதனால் நீங்கள் கல்லுப்பு குளியலை செவ்வாய்க்கிழமை அன்று பயன்படுத்தி வரும் பொழுது உங்களிடம் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல் குறைந்து பணவரவு வருவதற்கான வழிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் பொதுவாக ஒரு குடும்பத்தில் பணம் சேர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள், குடும்பத்தில் லாபம் கிடைக்க வேண்டும் என்கின்றவர்கள், கடன் தீர வேண்டும் என்கின்றவர்கள், பொதுவாக ஒரு குடும்பத்தில் பணம் சேர்க்க ஆசைப்படுபவர்கள், கடன் தொல்லை நீங்க நினைப்பவர்கள், குடும்பத்தினர் வாரந்தோறும் அனைவரும், அதாவது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று செவ்வாய்க்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர அந்த ஜாதகருக்கு பணவரவு கண்டிப்பாக தோன்றும். அவர்கள் ஜாதகத்தில் யோகம் இருக்கிறதோ இல்லையோ அவர்களின் வீட்டில் கண்டிப்பாக செல்வ செழிப்புகள் சேர்ந்து வரும். கடன் தொல்லை கண்டிப்பாக தீரும் என்று தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதிகப்படியாக பணம் இல்லாவிட்டாலும் நிறைவான வாழ்க்கை அவர்களுக்கு தேவையான பொருட்கள் சேர அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தினரின் தெய்வ வழிபாடு செய்து வர பண வரவு மட்டும் வருவதில்லாமல் மன நிறைவு அதிகமாகவே கிடைக்கும். மன நிம்மதிதான் தன் வாழ்க்கைக்கு ஒரு முக்கிய சொத்தாக கூறப்பட்டு வருகிறது. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் செவ்வாய்க்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வர கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும் என்று தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த பதிவில் கடன் தொல்லை தீர்வதற்கான மூன்று வழிகளை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.